சங்கீதம் நூற்றி ஒன்று இரக்கத்தையும் நியாயத்தையும் குறித்து பாடுவேன் கத்தாவே உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன் உன்னதமான வழியிலே விவேகமாய் நடப்பேன் எப்பொழுது என்னிடத்தில் வருவீர் என் வீட்டிலே உத்தம இருதயத்தோடு நடந்து கொள்வேன் தீங்கான காரியத்தை என் கண்முன் வைக்க மாட்டேன் வழி விலகுகிறவர்களின் செய்கையை வெறுக்கிறேன் அது என்னை பற்றாது மாறுபாடான இருதையும் என்னை விட்டு அகல வேண்டும் பொல்லாதவனை அறிய மாட்டேன் பிறனை ரகசியமாய் அவதூறு பண்ணுகிறவனை சங்கரிப்பேன் மேட்டிமை கண்ணனையும் பெருநெஞ்சுள்ளவனையும் பொறுக்க மாட்டேன் தேசத்தில் உண்மையானவர்கள் என்னோடே வாசம் பண்ணும்படி என் கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கும் உத்தமமான வழியில் நடக்கிறவன் என்னை சேவிப்பான் கபடு செய்கிறவன் என் வீட்டுக்குள் இருப்பதில்லை பொய் சொல்லுகிறவன் என் கண்முன் நிலை நிற்பதில்லை அக்கிரமக்காரர் ஒருவரும் கர்த்தருடைய நகரத்தில் இராதபடி வேர் அறுப்புண்டு போக தேசத்திலுள்ள அக்ரமக்காரர் யாவரையும் அதிகாலமே சங்கரிப்பேன்